இந்த பெண்களுக்கெல்லாம் மட்டும் நகை போடுறீங்களே, ஆண்களும் நகை போடுவோங்க. எங்களுக்கான செயின், காப்பு, மோதிரம்னு ஏதாவது இருந்தால் போட்டு விடுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கஸ்டமர் கேட்டிருந்தாங்க. இதோ உங்களுக்காக. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா அப்பா என்ன பண்ணுறாங்களோ, என்ன ட்ரெஸ் போடுறாங்களோ, என்ன மாதிரி வந்து ஸ்டைல் பண்ணுறாங்களோ அது எல்லாமே குழந்தைங்க பண்ணணும்னு நினைக்கும். ஸோ ஆண் பிள்ளைகள் அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பாக அப்பா தான் ரொம்ப பெரிய ஒரு இன்ஸ்பைரிங்காக இருப்பாங்க. அப்படி இருக்கிற குழந்தைகளுக்காக அப்பா அதே மாதிரி மகன் ரெண்டு பேருக்கும் மேட்ச் ஆகிற மாதிரியான ஒரு செயின் கலெக்ஷன்ஸுங்க. குட்டீஸ்க்கும் இருக்குது, பெரியவங்களுக்கும் இருக்குது. இதில் 24 இன்ச் வேணாலும் வாங்கிக்கலாம், 30 இன்ச் வேணாலும் வாங்கிக்கலாம். பொதுவாக மேக்ஸிமம் நிறைய சேல் ஆகிறது பார்த்தீங்கன்னா ஆண்கள் அப்படிங்கிற பட்சத்தில் 18 இன்ச் தான் அதிகமாக சேல் ஆகும். ஸோ உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ அதை நீங்கள் மென்ஷன் பண்ணி சொல்லி வாங்கிக்கோங்க. அடுத்து பார்த்துட்டு இருக்க இந்த சரடு பாருங்கள், 10 பவுன் திக்னஸில் 1 கிராம் கோல்டு ஃபார்மிங்கில் கிடைக்கும். அதாவது முறுக்கு செயின் அப்படியே டிட்டோவாக கோல்டு மாதிரி இருக்கக்கூடிய அளவுக்கு ஒரு சூப்பர் குவாலிட்டி. இதுவும் தேவைப்படுது அப்படின்னா வாங்கிக்கோங்க. எல்லாத்துக்குமே ப்ரைஸ் வந்து உங்களுக்கு நாங்கள் வீடியோவிலே மென்ஷன் பண்ணிடுவோம். ஸோ இதில் பார்த்துட்டு இருக்க எல்லா செயினுமே உங்களுக்கு 24 இன்ச்சுங்க. 24 இன்ச்சுக்கான ப்ரைஸ் தான் போட்டிருக்கோம். உங்களுக்கு 18 இன்ச் வந்து ஒரு சில செயினில் நாங்கள் மென்ஷன் பண்ணிடுவோம். அதில் 18 இன்ச்சும் அவைலபிள் இருக்குது. இதிலே 30 இன்ச் உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் வாங்கிக்கலாம். 30 இன்ச்சுக்கான ப்ரைஸும் டீட்டெயில் உங்களுக்கு கொடுத்துருப்போம். சரிங்களா? அடுத்து இந்த செயின் பாருங்கள், ஒரு 2.5 பவுன் திக்னஸில் சன்னமாக மெலிசாக எனக்கு வேணும்ப்பா, அவ்வளோ தடிமன்லாம் எனக்கு தேவையில்லை, பட் போட்டுட்ருக்கணும் செயின், ஆனால் ரொம்ப மெலிசாக இருக்கணும் அந்த மாதிரி இருக்கானா இது உங்களுக்கான செயின் தாங்க. ஒரு 2 பவுன் 2.25 2.5 சவரன் திக்னஸில் உங்களுக்கு அழகாக கொடுத்துருப்பாங்க. 24 இன்ச்சும் இருக்குது. 30 இன்ச்சு வேணும் அப்படின்னாலும் வாங்கிக்கலாம் நீங்கள். இது நம்ம வீடியோவில் ப்ரைஸ் கொடுத்துருக்கோம் இல்லையா, அது எல்லாமே உங்களுக்கு 24 இன்ச்சுக்கான ப்ரைஸ் தான். சரிங்களா? இது எல்லாமே முறுக்கு சரடில் உங்களுக்கு 5 பவுன் திக்னஸ்லேயும் இருக்குது, 10 பவுன் 15 பவுன் திக்னஸ்லேயும் இருக்குது. இல்லைப்பா எனக்கு ஒரு 3 சவரன் திக்னஸில் இருக்கானா இருக்குங்க, அதுவும் அவைலபிள் இருக்குது. நீங்கள் இந்த நம்பர் கீழே கொடுத்துருக்கோம் பாருங்கள், அதில் காண்டாக்ட் பண்ணி நீங்கள் கலெக்ஷன்ஸ் கேட்டிங்க அப்படின்னா அனுப்பி விடுவாங்க. இல்லை நம்ம வெப்சைட்டில் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணனாலுமே வெப்சைட் ஐடி கொடுத்துருக்கோம், அதில் கூட நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அடுத்து பாருங்கள், கடா, மென்ஸ் கடா தாங்க. நல்லா ஒரு பியூட்டிஃபுல் கலெக்ஷன்ஸ். எல்லா ஆண்களுக்குமே ரொம்ப விருப்பமான இந்த கடாவும் இப்போ ஐம்பொன்லேயும் அவைலபிள் இருக்குது, மைக்ரான்லேயும் அவைலபிள் இருக்குது. சரிங்களா? எந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னாலும் வாங்கிக்கோங்க. இதோட சைஸ் வந்து எல்லாமே இருக்குது. ஒரு 2ல் ஆரம்பித்து உங்களுக்கு 3.2 வரைக்கும் அவைலபிள் இருக்குது. சரிங்களா? இது காம்போவாக கூட நீங்கள் வாங்கிக்கலாம். பாருங்களேன், இந்த செயின் மட்டும் தனியாக வேணும் அப்படின்னாலும் வாங்கிக்கலாம். கடா மட்டும் தனியாக வேணும், உங்களுக்கு காப்பு மட்டும் தனியாக வேணும் அப்படின்னாலுமே வாங்கிக்கலாம். இப்போ இந்த செயினுக்கான ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செப்பரேட்டாக வரும். இந்த கடாவோட ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைஸ் மென்ஷன் பண்ணி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது வந்து 2.16 வரும். சரிங்களா? அதாவது 2.16 சைஸ் இதோட சைஸுங்க. ஸோ உங்களுக்கு என்ன சைஸ் தேவைப்படுதோ அது நீங்கள் வாங்கிக்கோங்க. இதிலே சில பேருக்கு வந்து 2.10 கரெக்டாக இருக்கும், 2.14 கரெக்டாக இருக்கும் ஒரு சிலருக்கு. அதை மென்ஷன் பண்ணிடுங்க.
இந்த செயினோட ரேட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா செயினோட வேல்யூ ரொம்ப கம்மி தாங்க. 1 gram gold forming. So இதோட ரேட் வரும் 685 ரூபாய் மட்டும்தான். அந்த செயினோட வேல்யூ 685 ரூபாய் வரும். உங்களுக்கு இந்த காப்போட வேல்யூ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 425 ரூபாய்ங்க. பியூர் ஐம்பொனில் வாங்கினா. இதே மைக்ரோவில் வாங்குறீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் 325 ரூபாய் மட்டுமே. அடுத்து பார்த்துட்டு இருக்க இந்த ஜும்கா உங்களுக்கு டிட்டாச்சபிள் டைப், அதாவது டாப் பாட்டம் ரெண்டுமே வந்து கழட்டி யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகாக இருக்கு இல்லையா? பியூர் ஐம்பொன். உங்களுக்கு திக்னஸ் பாருங்கள். இதெல்லாம் வந்து பக்கா குவாலிட்டி ப்ராடக்ட்ஸ், அப்படியே உங்களுக்கு கோல்டு மாதிரியே தான் இருக்கும். சரிங்களா? அதாவது கோல்டு நகை எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்கும். அடுத்து சரடு. இந்த சரடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதாவது முறுக்கு செயினில் பால் வச்சு அதிக அளவில் ஆர்டர் பிளேஸ்ட் ஆகிற ஒரு செயின் கலெக்ஷன்ஸ். அந்த சரடோட திக்னஸ் எப்படி இருக்குன்னா ஒரு 4 சவரன் திக்னஸில் வருங்க. ப்ரைஸ் டீட்டெயிலோடு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இல்லை வெப்சைட்டில் கூட நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் நம்மளோட கடை ஸ்டாஃப் கிட்ட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணோன்னா டைமிங் இருக்குங்க, அந்த டைமுக்குள்ளே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கிறோம். இல்லைப்பா எனக்கு வெப்சைட்டில் நான் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னா நீங்கள் தாராளமாக வெப்சைட்டில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அடுத்து இந்த இயரிங் பாருங்கள், பஞ்சலோக இயரிங், அதாவது ஐம்பொன் இயரிங் எல்லாம் உங்களுக்கு தங்க நகையில் கல் வச்சு வாங்குவோம் இல்லையா, அதே மாதிரி தான் ஐம்பொன் பஞ்சலோகத்திலே இதெல்லாம் ரொம்ப மெலிசாலாம் நிறைய இடத்துல பண்ணிகிட்ருக்காங்க. பட் இது எவ்வளோ திக்காகவும் எவ்வளோ சாலிடாகவும் இருக்குன்னு பாருங்கள். இந்த இயரிங்கோட ப்ரைஸ் வரும் 325 ரூபாய் மட்டுமே, 325 rupees only. உண்மையாகவே இதோட ரேட் எல்லாமே இந்த ரேட் தாங்க. ஸோ யாருக்கு தேவைப்படுது அப்படின்னாலும் உடனுக்குடன் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிடுங்க. இது எல்லாமே உங்களுக்கு கிறிஸ்மஸ் ஆஃபர் சேலில் கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த ஆஃபர்லாம் இருக்கும்போதே நீங்கள் வாங்கிட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களோட பணமாகப்படுது பல மடங்கு சேமிக்கப்படும். சரி, பெரியவங்களுக்கு பார்த்தோம் இல்லையா, இப்போ குட்டீஸ்க்கு பாருங்கள். குட்டி பசங்க வீட்டில் இருக்காங்க அப்படின்னா இந்த கம்மல்லாம் அவங்களுக்கு வாங்கி போட்டு விடலாம். இந்த கம்மலோட ரேட்டு வெறும் 185 ரூபாய் மட்டுமே, அதாவது ஜஸ்ட் 185 rupees only. குட்டீஸ்க்கு போட்டு விடும்போது பஞ்சலோகம் சில பசங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கவரிங்லாம் ஒத்துக்காது இல்லையா, ஸோ பஞ்சலோகம் போடும்போது அவங்களுக்கு அந்த மாதிரியான எந்த ஒரு இன்ஃபெக்ஷனும் வராது, ரொம்பவே நல்லாயிருக்கும் குவாலிட்டி. அடுத்து 1 கிராம் கோல்ட் ஃபார்மிங், நம்ம கிருஷ்ணரோட புல்லாங்குழல் வாசிச்சிட்ருக்க மாதிரியான ஒரு சூப்பர் சிலையில் கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸும் உங்களுக்கு ஸ்க்ரீன்லேயே இருக்குது.
நாளைக்கு மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.